بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين، وعلى من تبعه بإحسان إلى يوم الدين. أما بعد. அன்பிற்கினிய மாணவ மாணவிகளே, தூய்மை தொடர்பான சில சட்டங்களை மிக சுருக்கமாக நாம் சென்ற வகுப்பில் பார்த்தோம். தொழுகைக்கு தூய்மை என்பது மிக அவசியம். அதில் ஒரு வகையான தூய்மை தான் உது செய்வது. உது செய்தால் மட்டும்தான் தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், லா யக்பலுல்லாஹு ஸலாத்தன் பிகைரி தஹூரின், தூய்மை இல்லாமல் அல்லாஹ் தொழுகை ஏற்றுக்கொள்ள மாட்டான். லா யக்பலுல்லாஹு ஸலாத்த அஹதிக்கும் இதா அஹ்தஸ ஹத்தா யதவத்தா, உங்களில் ஒருவர் தூய்மையற்ற நிலையை அடைந்தால், தொடக்கை அடைந்தால், உங்களில் ஒருவருக்கு தொடக்கு ஏற்பட்டால், அதாவது மலஜலம் கழிப்பது, காற்று பிரிவது போன்ற விஷயங்கள் ஏற்பட்டால், அவர் உது செய்யாதவரை அல்லாஹ் அவருடைய தொழுகையை ஏற்றுக்கொள்ள மாட்டான். எனவே தொழுவதற்கு உது அவசியம் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. ஆ மற்ற விஷயங்கள் தவாஃப் செய்வதற்கு உது அவசியமா என்பதில் மாற்று கருத்து இருக்கிறது. குர்ஆன் ஓதுவதற்கு அல்லது தொடுவதற்கு, குர்ஆனை தொடுவதற்கு உது அவசியமா என்பதில் மாற்று கருத்து இருக்கிறது. ஆனால் தொழுகைக்கு உது அவசியம் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. எனவே அப்படிப்பட்ட ஒரு அடிப்படை நிபந்தனையாக தொழுகைக்கு மிக மிக அவசியமான ஒரு விஷயமாக தான் இந்த உது இருக்கிறது. உதுவுடைய சிறப்புகள் என்று பார்ப்பதாக இருந்தால், ஒரு சிறப்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே குறிப்பிடுகிறார். உது செய்யும் பொழுது நம்முடைய பாவங்கள் அந்த தண்ணீரோடு சேர்ந்து கீழே விழுந்து விடுகிறது. உது செய்தால் தண்ணீர் கீழே விழும் பொழுது நம்முடைய பாவங்களும் சேர்ந்து கீழே விழுந்துவிடும். எனவே இது பாவங்களை போக்கக்கூடிய ஒரு அமல் உது. சரி, இரண்டாவது ஒரு சிறப்பு என்ன?
உது செய்வதன் மூலம் நாளை மறுமை நாளிலே நம்முடைய உதுவின் பகுதிகள், முகம், கை, கால் இது பிரகாசிக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே குறிப்பிடுகிறார், குர்ரம் முஹஜ்ஜலீன மின் அஸரில் உது. நாளை மறுமை நாளிலே என்னுடைய உம்மத்தியர்கள், என்னுடைய சமூகம் முகம், கை, கால் உது செய்த காரணத்தினால் பிரகாசிக்கும் வண்ணம் வருவார்கள். எனவே நம்முடைய இந்த முகம், கை, கால் என்று உதுவுடைய பகுதிகள் நாளை மறுமை நாளிலே ஒளி வீசும், பிரகாசிக்கும். இது உதுவின் சிறப்பு. அடுத்ததாக உது சம்பந்தப்பட்ட விஷயங்களை மூன்றாக பிரித்து நாம் இன்ஷா அல்லாஹ் புரிந்து கொள்வோம். முதலாவது விஷயம் உதுவின் நிபந்தனைகள், கண்டிஷன்ஸ். இரண்டாவது உதுவின் கடமைகள், வாஜிபாத் என்று சொல்லலாம். மூன்றாவதாக உதுவின் சுன்னத்துகள். உதுவில் நாம் செய்யக்கூடிய செய்ய வேண்டிய விஷயங்களை மூன்றாக பிரிக்கலாம். ஒன்று கண்டிஷன்ஸ், நிபந்தனைகள். இரண்டு உதுவின் கடமைகள். மூன்று சுன்னத்துகள். நிபந்தனைகள் பொறுத்தவரையில் அது உதுவின் ஒரு பகுதி கிடையாது, உதுவுக்கு முன்பாக கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயம். உதுவின் நிபந்தனைகள் நேரடியாக உதுவோடு தொடர்பு கொண்ட நிபந்தனைகள் என்று சொன்னால் மூன்று நிபந்தனைகள். மற்றபடி ஒவ்வொரு இபாதத் செய்வதற்கும் முஸ்லிமாக இருக்க வேண்டும், புத்தி சுவாதீனம் இருக்க வேண்டும், புத்தி இருக்க வேண்டும், பருவ வயதை அடைந்திருக்க வேண்டும் என்கிற இந்த நிபந்தனைகள் ஏறக்குறைய எல்லா இபாதத்துகளிலும் வரும். சில இடங்களில் அந்த நிபந்தனைகள் மாறும். அதை அடிப்படையாக நாம் எல்லோரும் அறிந்து வைத்திருப்போம். முஸ்லிமாக இருந்தால்தான் நம்முடைய இபாதத்துகள் ஏற்றுக்கொள்ளப்படும். பருவ வயதை அடைந்த பிறகுதான் இபாதத்துகளுடைய கணக்கு வரும் என்று நமக்கு தெரியும். எனவே நேரடியாக உதுவுடைய நிபந்தனைகள் என்று சொல்வதாக இருந்தால் மூன்று நிபந்தனைகள். ஒரு நிபந்தனை என்ன? நீயத். உது செய்வதாக நீயத், அதாவது எண்ணம் உள்ளத்தில் வந்திருக்க வேண்டும். உது செய்வதாக உள்ளத்தில் எண்ணம் ஏற்பட்டிருந்தால்தான் அடுத்து உது செய்யும் பொழுது அது உதுவாக கருதப்படும். நீயத் இல்லாமல் உது செய்தால் அது உதுவாக கருதப்படாது. உதாரணத்திற்கு, நான் ஏதோ ஃப்ரெஷ் ஆகலாம் என்கிற ஒரு எண்ணத்தோடு போய் வாய் கொப்பளித்து நாசிக்கு நீர் செலுத்தி முகத்தை கழுவுகிறேன். அவ்வாறு முகத்தை கழுவும் பொழுது சரி அப்படியே உது செய்து கொள்ளலாமே என்று ஞாபகம் வந்து அடுத்து இரு கைகளை கழுவி தலைக்கு காதுக்கு மசா செய்து இறுதியில் கால்களை கழுவி விட்டால் இது உதுவாக கருதப்படுமா என்று கேட்டால் இல்லை. ஏன்? வாய் கொப்பளித்து நாசிக்கு நீர் செலுத்தி முகத்தை கழுவும் வரை அதை உதுவாக நினைத்து நான் செய்யவில்லை. முகம் கை கால் கழுவி ஃப்ரெஷ் ஆகிவிடலாம் என்கிற எண்ணத்தோடு நான் செய்தது. முகத்தை கழுவி முடித்த பிறகுதான் சரி அப்படியே உது செய்து போய்விடலாம் போய்விடலாமே என்று ஒரு எண்ணம் வந்துதான் அடுத்து கைகளை காலை கழுவியிருக்கிறேன். எனவே பாதி உது நீயத் இல்லாமல் நான் செய்தது. பாதி உதுக்கு பிறகுதான் நீயத் வந்தது. எனவே இது உதுவாக கருதப்படாது. மாறாக ஆரம்பத்திலிருந்தே உசு செய்வதாக அந்த எண்ணம் வந்திருக்க வேண்டும். அந்த எண்ணத்தோடு அந்த உதுவை செய்திருந்தால்தான் அது உதுவாகும். இல்லை என்னால் இல்லை என்றால் அது நார்மலாக முகம் கை கால் கழுவுவது, ஃப்ரெஷ்ஷாகி விடுவது அந்த ஒரு கேட்டகரியில் வந்துவிடும். சரி சரி முதல் நிபந்தனை என்ன? நீயத். இரண்டாவது நிபந்தனை சுத்தமான தண்ணீரை பயன்படுத்த வேண்டும். மூன்றாவது நிபந்தனை உதுவுடைய பகுதி, அதாவது முகம் கை காலிலே பெயிண்ட்டு, நெயில் பாலிஷ் இது போன்ற விஷயங்கள் இருந்தால் எது தண்ணீரை தடுக்குமோ ஸ்கின்னில் படவிடாமல் அப்படிப்பட்ட விஷயங்கள் ஏதாவது இருந்தால் அதை ரிமூவ் செய்து அதை நீக்கிவிட்டு, அது சோப்பு போட்டு இல்லை சுரண்டி எடுத்து இப்படி நீக்கிவிட்டு அடுத்துதான் உது செய்ய வேண்டும். கையில் பெயிண்ட் இருக்கிறது அப்படியே உது செய்து வந்தால் உது ஆகாது. ஏனெனில் உதுவுடைய பகுதிகள் முழுவதும் தண்ணீர் படுவது அவசியம். இது மூன்று நிபந்தனைகள்: எண்ணம், நியத். இரண்டு சுத்தமான தண்ணீரை பயன்படுத்துவது. மூன்று உதுவுடைய பகுதிகள் முழுவதிலும் தண்ணீர் பட வேண்டும். அதை தடுக்கும் விதமாக ஏதேனும் பொருள் இருந்தால், அது பெயிண்ட், நெயில் பாலிஷ் அல்லது எண்ணெய் அடர்த்தியாக இருந்தால், அல்லது காய்ந்த மாவு மாவு பிசை பசைந்த பிறகு பிசைந்த பிறகு அந்த மாவு காஞ்சி போயிருந்தாலும் தண்ணீர் படாது நகத்திலே. ஸோ இதையெல்லாம் நீக்கிவிட்டு தான் அடுத்து உது செய்ய வேண்டும். சரி, உதுவின் கடமைகள் என்று பார்த்தால் ஆறு கடமைகள். இப்போது நான் சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள் எல்லாமே ஹதீஸில், குர்ஆன் ஹதீஸில் வந்த விஷயங்கள் தான். அதை அறிஞர்கள் தொகுத்து நமக்கு ஆறு மூன்று என்று தொகுத்து கொடுப்பார்கள். எல்லாமே குர்ஆன் ஹதீஸில் உள்ள விஷயங்கள் தான். எல்லாருக்கும் எல்லா விஷயத்திற்கும் ஆதாரங்கள் உண்டு. சரி சரி ஆறு நிப ஆறு அடிப்படைகள் என்ன, ஆறு கடமைகள் என்ன உதுவுடைய கடமைகள் என்று பார்த்தால், முதல் கடமை முகத்தை கழுவுவது. முகத்தை கழுவுதல். முகத்தை கழுவ வேண்டும் என்று சொல்லும் பொழுது அதில் வாய் கொப்பளித்தல் மற்றும் நாசிக்கு நீர் செலுத்துதல் உள்ளடங்கும். எனவே வாய் கொப்பளித்து நாசிக்கு நீர் செலுத்தி முகத்தை கழுவுதல், இந்த மூணுமே சேர்த்து முதலாவது வாஜிப், முதல் கடமை முகத்தை கழுவுதல்.
ரசூலுல்லாஹி அவர்கள் சொன்னார்கள், நீ உது செய்தால் வாய் கொப்பளி, ரசூலுடைய கட்டளை. இன்னொரு ஹதீஸில் ரசூல் அவர்கள் சொன்னார்கள், உங்களில் ஒருவர் உது செய்தால் நாசிக்கு நீர் செலுத்தட்டும். எனவே வாய் கொப்பளிப்பது, நாசிக்கு நீர் செலுத்துவது, இந்த இரண்டுமே ரசூலுடைய கட்டளை, எனவே வாஜிப். அடுத்ததாக முகத்தை கழுவ வேண்டும். முகத்தை கழுவ வேண்டும் என்பதற்கு ஆதாரம் என்ன? ஐந்தாம் அத்தியாயம் ஆறாவது வசனம், ஃபைவ் is to six. நாம் சொல்லக்கூடிய ஆறு கடமைகளுக்கும் அந்த ஒரு வசனமே ஆதாரமாக அமைகிறது. சரி, முதல் கடமை முகத்தை கழுவுதல், அதில் வாய் கொப்பளித்தல், நாசிக்கு நீர் செலுத்துதல் உள்ளடங்கும். இரண்டாவது கடமை இரு கைகளை முழங்கை வரை கழுவுதல். மூன்றாவது கடமை தலைக்கு மற்றும் காதுகளுக்கு மசாஹ் செய்தல், ஈர கையோடு தடவுதல். தலைக்கு மசாஜ் செய்வது இந்த சட்டத்திலே காதுகளும் உள்ளடங்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல் உதுனானி மினர் ரஅசி, காதுகள் தலையை சார்ந்தது. தலை, ஃபேஸ், முகம், இந்த இரண்டுக்கு மத்தியில் தான் இரு காதுகள் உண்டு இல்லையா? முகத்தின் சட்டம் என்ன? முகத்தை கழுவ வேண்டும் உதுவிலே. தலையுடைய சட்டம் என்ன? தலையை கழுவ சொல்லவில்லை, அல்லாஹ் மசாஜ் செய்ய சொல்கிறான். இடையில் இருக்கக்கூடிய காதுகளுக்கு என்ன சட்டம்? காதை கழுவுவதா அல்லது மசாஜ் செய்வதா? அந்த விஷயத்தை பற்றி தான் ரசூல் அவர்கள் சொன்னார்கள், இரு காதுகள் தலையை சார்ந்தது. அப்படின்னால் என்ன அர்த்தம்? தலைக்கு மசாஜ் செய்வதில் இரு காதுகளும் உள்ளடங்கும். எனவே காதுகளை கழுவக்கூடாது, மசாஜ் செய்ய வேண்டும் தலைக்கு பிறகு. எனவே தலைக்கு மசாஜ் செய்வதில் இரு காதுகள் உள்ளடங்கும், அதுவும் தலையின் ஒரு பகுதி. நான்காவது கடமை இரு கால்களை கரண்டை கால் வரை கழுவுதல். ஐந்தாவது கடமை, இந்த விஷயங்களை முகத்தை கழுவுவது, கை கழுவுவது, தலைக்கு மசா, கால் கழுவுவது, இது எல்லாமே தொடர்ச்சியாக செய்ய வேண்டும். அதிகமான கேப், இடைவேளி விட்டுவிடக்கூடாது. அதிகமான கேப் என்றால் என்ன? கடைசியாக இறுதியாக கழுவிய அந்த பகுதி காய்ந்து விட்டது, அடுத்த பகுதி கழுவுவதற்கு முன் கடைசியாக இறுதியாக கழுவிய பகுதி காய்ந்து விட்டது என்று சொன்னால் பெரிய கேப் ஏற்பட்டது என்று அர்த்தம். மற்றபடி நான் முகத்தை கழுவி முடித்த பிறகு யாரோ கதவு தட்டினார், அதை பார்த்து நான் மீண்டும் உது செய்வதற்காக வேண்டி வருகிறேன். வந்து பார்த்தால் இன்னும் முகம் லைட்டாக ஈரமாகவே இருக்கிறது என்று சொன்னால் அடுத்து இரு கைகளை கழுவி நான் உதுவை கண்டினியூ செய்யலாம். ஆனால் சென்று வருவதற்குள் பார்க்கிறேன் முகம் காய்ந்தே விட்டது என்று சொன்னால் அடுத்து ஆரம்பத்திலும் தான் உது செய்ய வேண்டும். எனவே தொடர்ச்சி அவசியம், இதுவும் கடமை. ஆறாவது கடமை என்னவென்றால், வரிசையாக செய்வது, முகத்தை கழுவுவது இது முதலாவது கடமை. அடுத்துதான் கையை கழுவுவது, அடுத்துதான் தலைக்கு மசாஜ் செய்வது, இறுதியாக தான் கால் கழுவுவது. இந்த வரிசை கடைபிடிக்க வேண்டும், வரிசையை மாற்றக்கூடாது. இன்னும் முதலில் கையை கழுவி, அடுத்து முகத்தை கழுவி, அடுத்து தலைக்கு மசாஜ் செய்து, இப்படி வரிசை மாற்றக்கூடாது. முகம், அடுத்து தலைக்கு கை, அடுத்து தலைக்கு மசாஜ், அடுத்து கால் கழுவுதல், இந்த வரிசையை மாற்றக்கூடாது. இது ஆறு கடமைகளாகும். முகத்தை கழுவுதல், அதில் கொப் வாய் கொப்பளித்து நாசிக்கு நீர் செலுத்துதல் உள்ளடங்கும். இரண்டு, இரு கைகளை முழங்கை வரை கழுவுதல். மூன்று, தலைக்கு மசாஜ் செய்வது, அதில் காதுகளுக்கு மசாஜ் செய்வதும் உள்ளடங்கும். நான்கு, இரு கால்களை கரண்டை கால் வரை கழுவுதல். ஐந்து, தொடர்ச்சியாக செய்தல், கேப் விடாமல், பெரிய கேப். ஆறாவது, வரிசையாக செய்தல், வரிசை மாற்றாமல். சரி, சுன்னத்துகள் என்றால் எதை இப்போது நாம் வாஜிபில் குறிப்பிடவில்லையோ அந்த அனைத்துமே சுன்னத்துகள். அதை சில சுன்னத்துகளை வேகமாக சொல்வதாக இருந்தால், ஆரம்பத்தில் பிஸ்மில்லா என்று சொல்வது, அடுத்து உதுவின் ஆரம்பத்திலே இரு கைகளை மணிக்கட்டு வரை கழுவுவது, அதே போல மணிக்கட்டு வரை கழுவுவது, முகத்தை கையை கழுவும் பொழுது மூன்று மூன்று தடவை கழுவுவது கழுவுவது. சில சமயம் ரசூல் அவர்கள் ஒரு பகுதி ஒரு முறை, இன்னொரு பகுதியை மூணு முறை, அல்லது சில சமயம் முகத்தை மூணு முறை கழுவார்கள், கையை இரண்டு முறை கழுவார்கள். இப்படி மாற்றி மாற்றி ரசூல் அவர்கள் செய்திருக்கிறார். மூணு முறை அதிகபட்சம், சில சமயம் இரண்டு முறை, சில சமயம் ஒரு முறை கழுவினாலும் போதுமானது. அல்லது மாற்றி மாற்றி கூட செய்யலாம். முகத்தை இருமுறை கழுவுவது, இரு கைகளை மூன்று தடவை கழுவுவது, அப்படியும் செய்யலாம். இதுவும் சுன்னத்து தான். அதே போல்தான் மிஸ்வாக் செய்வது, வாய் கொப்பளிப்பதற்கு முன்பு மிஸ்வாக் செய்வது, அதாவது பல் துலக்குதல். அதேபோல் வாய் கொப்பளித்தல், நாசிக்கு நீர் செலுத்துதல், இந்த இரண்டையும் சேர்த்து செய்வது. சேர்த்து செய்வது என்று சொன்னால் கையில் தண்ணீரை எடுத்து பாதி தண்ணீர் வாய் கொப்பளிப்பதற்காக எடுத்துக்கொண்டு பாதி தண்ணீரை நாசியில் செலுத்த வேண்டும், அடுத்து சிந்த வேண்டும். அடுத்து இரண்டாவது முறை எடுத்தால் வாய் கொப்பளித்தல், நாசிக்கு நீர் செலுத்துதல். இப்படி இரண்டையும் சேர்த்து தனித்தனியாக மூன்று மூன்று தடவை என்று தனித்தனியாக பிரித்து செய்யாமல் சேர்த்து செய்வது. அதே போல விரல்களுக்கு மத்தியில் விரல்களை விட்டு கோதி கழுவுவது. இப்படி இறுதியில் துவா செய்வது. اللهم اجعلني من التوابين واجعلني من المتطهرين، أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. இந்த துவாக்களை இறுதியில் படிப்பது. இது எல்லாமே சுன்னத்களில் வரும் நிபந்தனைகளில் ஏதேனும் ஒரு நிபந்தனை அல்லது வாஜிபுகளில் ஏதேனும் ஒரு வாஜிபை விட்டுவிட்டால் உதுவே ஆகாது. ஆம், சுன்னத்தான காரியங்களை நாம் கடைபிடிக்க வேண்டும். ஆனால் சில சமயம் மறந்து விட்டுவிட்டால் அதை மீண்டும் செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. இது உதுவுடைய வாஜிபுகள் மற்றும் நிபந்தனைகள் தொடர்பான ஒரு சுருக்கமான ஒரு பார்வை. அடுத்ததாக இந்த உசுவை முறிக்கக்கூடிய காரியங்கள் என்ன என்று பார்த்தால், மக்கள் ஆதாரமே இல்லாமல் என்னென்னவோ சொல்வார்கள். இப்படி செய்தால் உது முறியும், அப்படி செய்தால் பொய் பேசினால் உது முறியும், புறம் பேசினால் உது முறியும், மறைக்க வேண்டிய பகுதி வெளிப்பட்டு விட்டால் அல்லது பிறருடைய மறைக்க வேண்டிய பகுதியை பார்த்து விட்டால் உது முறியும் என்றெல்லாம் இஷ்டத்துக்கு பேசுவார்கள். இதற்கெல்லாம் ஆதாரம் கிடையாது. பாவம் பாவம், அது தப்பு, செய்யக்கூடாது. ஆனால் பாவம் செய்தால் உது முறியும் என்பதற்கு ஆதாரம் இல்லை. சரி, மலஜலம் கழித்தால் உது முறியுமா இல்லையா? எல்லோருக்கும் தெரியும், முல மலஜலம் கழித்தால் உது முறியும். சரி, மலஜலம் கழிப்பது என்ன ஹராமான காரியமா? பாவமா அது? இல்லை. எனவே பாவம் செய்தால் உது முறியும் அப்படி புரிந்து கொள்ளக்கூடாது. பாவத்துக்கும் உதுவுக்கும் கனெக்ஷன் இல்லை. உதுவை முறிக்கக்கூடிய அத்தனை காரியங்களும் ஹலாலான காரியங்கள். சொல்ல போனால் உசுவை முறிக்கும் காரியங்கள் அத்தனையுமே ஹலாலான காரியங்கள். எனவே முது உது முறிவதற்கும் பாவத்துக்கும் தொடர்பு கிடையாது. எனவே ஹதீசுகளின் அடிப்படையில் உசுவை முறிக்கக்கூடிய காரியங்கள் என்று பார்த்தால், நம்பர் ஒன், முன்துவாரம் பின்துவாரம் வழியாக, மனிதனுடைய இரண்டு துவாரங்கள் வழியாக எது வெளியேறினாலும் உசு முறிந்துவிடும். எது வெளியேறினாலும், மலஜலம், இரத்தம், இச்சை நீர், விந்து, அல்லது பெண்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த வெள்ளைப்படுதல், எது வெளிப்பட்டாலும் உசு முறிந்துவிடும். அதில் சில விஷயங்களில் உது மட்டுமே முடியாது, மாறாக குளிப்பு கட கடமையாகிவிடும். உதாரணத்திற்கு விந்து வெளியேறினால். சரி, அப்போ முதலாவது விஷயம், மனிதனுடைய முன்துவாரம் பின்துவாரம் வழியாக எது வெளியேறினாலும் உது முறிந்துவிடும். இரண்டாவது விஷயம், ஆழ்ந்த தூக்கம் அல்லது ஆழ்ந்த தூக்கத்துக்கு சமமான மயக்கம், போதை ஏற்படுதல். போதை, மயக்கம் அல்லது ஆழ்ந்த தூக்கம், இதெல்லாம் எப்படிப்பட்ட நிலை என்று சொன்னால் நினைவு இருக்காது, கான்சியஸ் இருக்காது. அந்த நேரத்தில் காற்று பிரிந்து விட்டால், முன்துவாரம் பின்துவாரம் வழியாக எது வெளியேறினாலும் உது முறியும் என்று சொன்னோம். அதில் காற்றும் ஒரு விஷயம் இல்லையா? காற்று பிரிந்து விட்டால் தெரியாது ஆழ்ந்த தூக்கத்திலே அல்லது மயக்கத்திலே. அதற்காக வேண்டி இந்த ஆழ்ந்த தூக்கம், மயக்கம் அல்லது போதை என்பது உதுவை முறிக்கக்கூடியது. இது இரண்டாவது கேட்டகரி. சரி, மூன்றாவது விஷயம் என்ன? ஒட்டக கறியை சாப்பிடுதல். இதில் கருத்து வேறுபாடு இருக்கிறது. ஆனால் ஒட்டக கறி சாப்பிட்டால் உது எடுத்துக்கொள்ள வேண்டும் இன்ஷா அல்லாஹ். சாபா பெருமக்கள் கேட்டார்கள், ஆட்டுக்கறி சாப்பிட்டால் உது செய்ய வேண்டுமா? ரசூல் அவர்கள் சொன்னார்கள், உங்கள் விருப்பம். அடுத்து சஹாபா கேட்டார்கள், ஒட்டக கறி சாப்பிட்டால் உது செய்ய வேண்டுமா? ரசூல் அவர்கள் சொன்னார்கள், ஆம், செய்ய வேண்டும். ஆம். எனவே அந்த பதில் ஆம் என்று சொன்னது செய்ய வேண்டும் என்பதை தான் இன்ஷா அல்லாஹ் குறிக்கிறது. சரி, நான்காவது விஷயம் என்ன? உதுவை முறிக்கக்கூடிய நான்காவது காரியம், மர்ம உறுப்பை, அபத்தை ட்ரெஸ் இல்லாமல், திரை இல்லாமல் டைரக்டாக இச்சையோடு தொடுவது. இச்சையோடு. ஆம், ட்ரெஸ்ஸுக்கு மேல் தொட்டால் தவ பிரச்சனை இல்லை. அல்லது இச்சை இல்லாமல் ஏதோ டச் ஆகிவிட்டது, கை பட்டுவிட்டது என்று சொன்னாலும் தவறில்லை. இச்சையோடு ட்ரெஸ் இல்லாமல், திரை இல்லாமல் தொட்டால் உது முறிந்துவிடும்.
ரசூல் அவர்கள் சொன்னார்கள், மன் மஸ்ஸ தக்கரஹு ஃபல்யதவத்தா, எவர் தன்னுடைய உறுப்பை தொடுகிறாரோ, அதாவது டைரக்டாக தொடுகிறாரோ அவர் உது செய்து கொள்ளட்டும். இது உதுவம் உதுவை முறிக்கக்கூடிய காரியங்கள். இந்த விஷயங்களை தவிர சிறு தூக்கம், லைட்டாக அதில் கான்ஷியஸ் இருக்கும், என்ன பேசுகிறோம் அல்லது என்ன நடக்கிறது என்கிற ஒரு ஐடியா இருக்கும், நினைவு இருக்கும். அந்த சிறு தூக்கம் அல்லது வாந்தி எடுப்பது, அல்லது பொய் பேசுவது, புறம் பேசுதல், அல்லது ட்ரெஸ்ஸு மாற்றும் பொழுது மறைக்க வேண்டிய பகுதி தெரிந்து விடுவது, இது எல்லாம் உசுவை முறிக்கக்கூடிய காரியங்கள் அல்ல, அதற்கு ஆதாரமும் இல்லை. சரி, இறுதியாக அன்பிற்கினிய மாணவ மாணவிகளே, ஏற்கனவே சொன்னது போல் தொழுகைக்கு உது அவசியம், இதில் மாற்று கருத்து இல்லை. தவாஃப் செய்வதற்கும் உதுவை கடைபிடிப்பது நல்லது, பாதுகாப்பான ஒரு கருத்து இன்ஷா அல்லாஹ். ஆம், தவாஃப் செய்யும் பொழுது நான்கு தவாஃப் முடித்து உது முறிந்து விட்டது என்று சொன்னால் சென்று உது எடுத்து என்ன செய்யலாம், கண்டினியூ பண்ணலாம். ஆரம்பத்தில் இருந்து செய்யக்கூடிய தேவையில்லை, கண்டினியூ செய்யலாம் இன்ஷா அல்லாஹ். விட்டதிலிருந்து அதை தொடரலாம். எனவே தவாஃபிலும் உது செய்து தவாஃப் செய்வதை நாம் கடைபிடிக்க வேண்டும். மூன்றாவதாக குர்ஆன் உடைய பிரதியை, முஸ்ஹப், குர்ஆனை தொடுவதற்கு உது அவசியம் என்கிற ஒரு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கருத்து உண்டு. எனவே அதையும் நாம் இன்ஷா அல்லாஹ் படிப்பதற்காக, ஏதோ குர்ஆனை எடுத்து மேலே வைக்க வேண்டும், மேலிருந்து கீழே வைக்க வேண்டும், யாருக்காவது எடுத்து கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் வேறு விஷயம். ஆனால் படிப்பதற்காக வேண்டி குர்ஆனை எடுத்து உட்கார்ந்தால் அப்போது ப்ராப்பராக உது செய்து குர்ஆனை தொடுவது இன்ஷா அல்லாஹ் சிறந்தது. மற்றபடி மற்ற காரியங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, அங்கு உது செய்வது வலியுறுத்தப்பட்டது, கட்டாய கடமை கிடையாது. உதாரணத்திற்கு கணவன் மனைவி ஒன்று சேர்ந்த பிறகு தூங்குவதற்கு முன்பு உது எடுத்து தூங்குவது, அல்லது நார்மலாகவே உறங்குவதற்கு முன்பு உது செய்துவிட்டு தூங்குவது, ஒரு முறை உது முறிந்து விட்டால் அடுத்து உடனே உது செய்வது, அல்லது ஏற்கனவே உது இருந்தாலும் அடுத்த தொழுகை நேரம் வரும் பொழுது புதிதாக மறுபடியும் உது செய்வது, இது எல்லாமே இன்ஷா அல்லாஹ் வலியுறுத்தப்பட்டது. மற்றபடி கட்டாய கடமை கிடையாது. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்பிலே உதுவுக்கு அடுத்தபடியாக குளிப்பு மற்றும் தயமும் தொடர்பான சட்டங்களை நாம் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.